ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ தெரியாமல் கூட இந்த விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது. ஏன்னா வயிற்றுல இருக்க குழந்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். எப்படி சாப்பிடணும், எப்படி நடக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணணும். அந்த வகையில் கர்ப்ப காலத்தில் நீங்கள் செய்யவே கூடாது ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ண போகிறேங்க. அதில் ஃபஸ்ட்டு விஷயம், கர்ப்பிணி பெண்கள் வந்து முக்கியமாக எண்ணெய் குளியல் வந்து பண்ணவே கூடாது. அதாவது ஆயில் மசாஜ் இதெல்லாம் பண்ணவே கூடாது. ரெண்டாவது, நீங்கள் ப்ரெக்னென்ட்டான 10 to 16 வீக்கில் உங்களுக்கு கரு சிதைவு ஏற்பட அந்த அபாயம் வந்து அதிகம். அதனால் மன உளைச்சலும் இதனால ஒரு முக்கியமான காரணம். அதனால் பதட்டப்படுறதோ, பயப்படுறதோ, கோவப்படுறதோ இதெல்லாம் ப்ரெக்னன்சி டைமில் நிறைய பண்ணவே கூடாது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. அமாவாசை, பௌர்ணமி, கிரக நாட்களில் வெளியில் செல்லக்கூடாது. இதனால் குழந்தைக்கு வந்து மூளை வளர்ச்சி பாதிப்புகள் ஏற்படும்ன்றது சொல்லப்பட்டிருக்குங்க. மூணாவது, அதாவது மாத்திரை வந்து இப்போ நிறைய வாமிட்லாம் எடுக்கிறீங்க அப்படின்றப்போ நம்ம அந்த வாமிட்டிங் சென்சேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நிறைய டேப்லெட்லாம் எடுத்துக்கலாம், எடுத்துப்போம் எல்லாருமே. டேப்லெட் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. வீக்லி ஒரு 2 மட்டும்தான் எடுத்துக்கணும். டெய்லியுமே ஒரு ஒரு டேப்லெட் எடுத்துக்கக்கூடாது. மூணாவது, அடிக்கடி வந்து கணவன் மனைவி உறவுல ஈடுபடக்கூடாது. அது குழந்தைக்கு ரொம்ப அலைச்சலாக இருக்கும். ஸோ அதனால் அடிக்கடி இருக்கக்கூடாது. ரெண்டாவது, ரொம்ப வெயிட் தூக்கக்கூடாது. மூணாவது, ரொம்ப இறுக்கமான ஆடைகள் எதுவும் அணியவே கூடாதுங்க. அதே மாதிரி நைட்டில் தூக்கம் வராமல் இருந்தால் கூட பகலில் தூங்கிட்டீங்கன்னா நைட்டில் தூக்கம் வராமல் போயிடும். ரொம்ப நேரம் கண் விழிச்சிட்டு இருக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், சேரு சோபாலாம் உட்காரவே கூடாது. தரையில் தான் உட்காரணும். அப்போ தான் இடுப்பெலும்புகள்லாம் விரிவடையும், குழந்தை ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக டெலிவரி ஆவாங்க. உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக நடக்கும். அதே மாதிரி எந்த காரணத்தொட்டும் யூரின் அடக்கவே கூடாது. ப்ரெக்னென்ட் நீங்கள் எங்கன்னா வெளியே போகிறீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் யூரின் போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இடத்துக்கு மட்டும்தான் போகணும். நீங்கள் போன உடனே ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய இடம் எங்கே யூரின் போகிறதுக்கு இருக்குன்றதை கண்டுபிடிக்கணும். நான் ப்ரெக்னென்சி டைமில் அதை தான் பார்த்துட்டே இருப்பேன். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் வீட்டில் சண்டை திட்டிட்டாங்க அதனால் நான் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லிட்டு பட்னியாக இருக்கவே கூடாது. அது குழந்தைக்கு ரொம்ப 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 பிரச்சனை ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ யாராச்சும் உங்களை சத்தம் போட்டு எழுப்புறாங்கன்றப்போ அது மாதிரி சத்தம் போட்டோ பயமுறுத்தி எழுப்பக்கூடாதுன்னு முன்னாடியே சொல்லிவிடுங்க. அதே மாதிரி வேக்சின் செய்யக்கூடாது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ. முக்கியமாக பகலில் தூங்கவே கூடாது. பகலில் தூங்கினா நைட்டில் உங்களுக்கு சுத்தமாக தூக்கமே வராது, மன உளைச்சல் ஆகிடும், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஆனால் ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லைங்களா, சிறுநீரை மட்டும் அடக்கவே கூடாது. ஏன்னா சிறுநீரில் கற்கள், சிறுநீர் பாதையில் தொற்றுலாம் வந்துருச்சுன்னா ப்ரெக்னன்சி டைமே ஒரு ஹாப்பி ஜேர்னி வந்து ரொம்ப கஷ்டமான ஜேர்னியாக மாறிடும். அதனால் தயவு செஞ்சு சிறுநீரை எக்காரணத்தை கொண்டு அடக்கவே கூடாது. ஜஸ்ட்டு அங்கே எங்கே வந்தாலும் ஜஸ்ட் அது போயிடணும், சரிங்களா? அதேமாதிரி ஹைட்டான ஒரு இடத்துக்கு போகிறது, அடிக்கடி படிக்கட்டில் ஏறி ஏறி இறங்குறது, சப்பு சப்புன்னு காலை சத்தம் போட்ட மாதிரி நடக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ரொம்ப பலமாக குழந்தை இருக்கு, உள்ள இருக்க குழந்தை பயப்படுவாங்க. அதேமாதிரி வாகனங்களை பயணம் செய்கிறது, ரொம்ப தூரம் லாங் ட்ராவல் போகிறது, ஈக்குவலே இல்லாமல் ஒரு சேரில் வந்து உட்கார்றது, அதாவது பள்ளமாக மோட ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருக்க ஒரு சேரில் உட்கார்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தலைக்கு மேலே, உங்களுடைய தலைக்கு மேலே எந்த ஒரு வெயிட்டும் தூக்கவே கூடாது. அது வந்து கருப்பை பலவீனம் ஆகிடும், வயிறுக்கு ரொம்ப அழுத்தமாயிடும், அது குழந்தைக்கு பிரச்சனை ஆகிடும். உங்கள் தலைக்கு மேலே ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்காங்கன்றப்ப அவங்க தூக்கி கொஞ்சிறன்னு சொல்லிட்டு கூட தலைக்கு மேலே தூக்கக்கூடாது. உங்களை பயமுறுத்துகிற எந்த ஒரு படத்தையும் பார்க்கக்கூடாது. நாடகங்கள், சம்பவங்கள், எமோஷன் ஆக்குற மாதிரி, உங்களை அழ வைக்கிற மாதிரி, உங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருக்கிற எதையும் நீங்கள் பண்ணவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு எப்போவுமே குளிச்சு முடிச்ச உடனே கண்ணு ஓரம், காது ஓரம், மூக்கு, தொண்டை இந்த மாதிரி இடத்துலலாம் தொப்புள், பிறப்புறுப்பு சைடு, அக்குள் இதெல்லாம் க்ளீனாக வச்சுக்கணும். ஏன்னா அங்கே தொற்றுக்கள் ஏற்படுற சான்ஸ் அதிகம். ப்ரெக்னென்சி டைமில் இம்யூனிட்டி பவர் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் உங்களை ஹெல்த்தியாக பார்த்துக்கினா மட்டும்தான் குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக வருவாங்க. நீங்கள் ஹெல்த்தியாக இல்லைன்னா இதன் மூலியமாக குழந்தைக்கு மரபணு பிரச்சனைகள் வரும். அதனால் தோல் பிரச்சனைகள்லாம் வந்துடும். தயவு செஞ்சு ஹெல்த்தியாக இருங்க. அதே மாதிரி காதில் வந்து ஹேர் பின் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் எங்கன்னா போய் குத்திக்கிச்சுன்னா கூட உங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமாக இருக்கும். நீங்கள் போடுற ட்ரெஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். ரொம்ப சப்புன்னு ஒட்டினா மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அது ரொம்ப கஷ்டம். ரொம்ப டார்க் கலர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய சோப்புலாம் பயன்படுத்துறீங்கன்றப்போ ஓவர் கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி வரை நிறைய நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுவேன், நிறைய ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன், ஐப்ரோலாம் பண்ணுவேன்னா அது ப்ரெக்னன்சி டைம் நிறைய பண்ணக்கூடாது, அது குழந்தைக்கு செட் ஆகாது. சரிங்களா? நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டில் கண்டிப்பாக நீங்கள் நிறைய சீரகம், சோம்பு, இஞ்சி, ஏலக்காய், இந்து உப்பு இதெல்லாம் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து 6 மாதம் வரையும் கண்டிப்பாக உங்கள் சாப்பாட்டில் பாலும் வெண்ணையும் கண்டிப்பாக இருக்கணும். முக்கியமாக ரொம்ப ஹைட்டான கட்டுலாம் இல்லாமல் நல்லா ஃப்ளாட்டாக படுக்க கற்றுக்கோங்க. லைட்டாக பாலில் ஒரு 7th month ஆனதுலேருந்தே நீங்கள் குங்குமப்பூ போட்டு குடிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. உலர் திராட்சை, ஆள் பக்கோடா, மாதுளை, நெல்லி வத்தல், நாரத்தை இதெல்லாம் வாமிட்டிங் சென்சேஷன் கண்ட்ரோல் பண்ணும். அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்ணும். வாந்தி வந்துச்சுன்னா வாந்தி எடுக்கிறது நல்லது. ஆனால் ரொம்ப எக்கி வாந்தி எடுக்கிறது, ரொம்ப கஷ்டமாக வாந்தி எடுக்கிறதுலாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? வாந்தி எல்லாருக்குமே நார்மலாக ப்ரெக்னன்சி டைமில் வரும். அது உங்களுக்கும் வந்திருக்கு. அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு அவசியம்லாம் கிடையாது. நல்லா தூங்கணும் அப்படின்றப்போ தேவையில்லாத விஷயம்லாம் யோசிக்கக்கூடாது. தொடர்ந்து இரவில் 10 மணி நேரமாச்சும் தூங்கணுன்றப்ப நைட்டு ஒரு 6 o'clock மேலே நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது. நிறைய தண்ணி குடிச்சுன்னா நைட்டு ஃபுல்லாக யூரின் வந்துகிட்டே இருக்கும், எழுந்து வந்து போயிட்டே இருப்பீங்க, தூக்கம் வரவே வராது. ரெண்டாவது, வெயில் காலமாக இருந்தால் உடல் ரொம்ப சூடாகிடும். அதனால் பகலில் ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாத தூக்கம் வருதுன்றப்ப தூங்கலாம், தவறு கிடையாது. டாக்டரோட அறிவுரை இல்லாமல் எந்த ஒரு மருந்து மாத்திரையும் எடுத்துக்கக்கூடாது. முக்கியமாக ரொம்ப நாள் கழித்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்கேன், ரொம்ப வருஷம் கழித்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்கேன், எனக்கு அடிக்கடி கரு சிதைவு ஆயிருக்கு, எனக்கு வந்து ரத்தப்போக்குலாம் வருதுன்றப்போ நீங்கள் கணவன் மனைவி உறவில் ஈடுபடக்கூடாது. அதேமாதிரி வெயிட் தூக்கக்கூடாது, ஹெவி ஒர்க் செய்யக்கூடாது, ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். சரிங்களா? அடுத்து இப்போது நல்ல வெது வெதுப்பான ஹாட் வாட்டரில் குளிக்கணும். ஓவர் டெம்பரேச்சரில் குளிக்கக்கூடாது. ஒரு சில பேர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலை குளிக்கிற பழக்கம் வச்சுருப்பீங்க. ப்ரெக்னன்சி டைமில் ரெகுலராக தலை குளிக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் இப்போ குளிக்கிற உடம்பே ஒரு மாதிரி ஊதி போன மாதிரி இருக்கும், குழந்தைலாம் இருக்காங்க, வெயிட் போட்டு இப்போ நீங்கள் வேறு மாதிரி இருக்கீங்க. தலை குளிச்சிங்கன்னா அந்த தண்ணி நீங்கள் தலையெல்லாம் ஆற வைக்காம இருந்தீங்கன்னா தண்ணி வந்து கழுத்தில் கோத்துக்கும். குழந்தை பிறந்த பிறகு ஜன்னியாக நம்மளுக்கு மாற்றி விட்டுரும், நம்மளுக்கு ஃபீவர்லாம் வந்துடும். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ ப்ரெக்னன்சி டைமில் நிறைய தலை குளிக்கக்கூடாது. வீக்லி ஒன்ஸ் மட்டும் குளிக்கணும். அப்படி தலை குளிச்சா கூட தலையை நல்லா காய வச்சு நல்லா ஆற வச்சிடணும். நல்லா எண்ணெய் மசாஜ் பண்ணி குளிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் தேங்காய் எண்ணெய் வச்சிங்க அப்படின்றப்போ நாளைக்கு அது மாதிரி தண்ணி குளிங்க. ஏன்னா அப்போ தான் உடம்புக்கு அந்த தேங்காய் நல்லா செட் ஆகும். வெயில் காலமாக இருந்துச்சுன்னா டெய்லியுமே நீங்கள் ஒரு நாளைக்கு 2 முறை குளிக்கணும், சரிங்களா? தலைவலிலாம் கண்டிப்பாக சைனஸ் பிரச்சனைலாம் வரும். தலை துடைக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு, வேப்பிலெல்லாம் போட்டு குளிச்சிங்கன்னா உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கர்ப்போட வயிற்றுல குழந்தை வளர வளர தசைகளாக தளர்ந்து நம்ம எல்லா இடுப்பு தசைகளாக இறுக்கமாகறதால மலச்சிக்கல் பிரச்சனை வரும். மலச்சிக்கல் பிரச்சனை வர்றதால நிறைய நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்காமல் இருக்கவே கூடாது. ரொம்ப வாமிட் வருது, ரொம்ப யூரின் வந்துகிட்டே இருக்குன்றதுக்காக பகல்லேருந்து 6 மணி வரையும் தண்ணி குடிக்கலாம். 6 மணிக்கு அப்புறம் லைட்டாக தான் தண்ணி குடிக்கணும், சரிங்களா? முக்கியமாக நல்ல ஆர்கானிக்கான எல்லா பொருளும் எடுத்துக்கோங்க. டெய்லியும் வந்து பால் குடிக்காமல் நைட்டில் நீங்கள் தூங்கவே கூடாது, சரிங்களா? நல்ல கீரைகள், அதாவது பாலக்கீரை, பசலைக்கீரை, புளிச்சக்கீரை, முருங்கைக்கீரை, எல்லாம் கீரைகள் ரெகுலராக எடுத்துக்கணும். காய்கறிகள் கேரட்டு, பீட்ரூட்டு, பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், இதெல்லாம் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. எடுத்துக்கினா குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. முக்கியமாக விதையும் ட்ரை ஃப்ரூட்ஸும் கண்டிப்பாக எடுத்துக்கணும். நெய் அப்பப்போ நெய் தோசை, சாம்பார், கீரை சாதத்தை நெய் விட்டு சாப்பிட்ணும். நார்மல் டெலிவரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மலச்சிக்கல், அதாவது மோஷன் ப்ராப்ளம் தொடர்ந்து ஒரு 2 நாள் அது மாதிரி இருக்குன்றப்போ நைட்டு ஹாட் வாட்டர் குடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். அவங்களுக்கு சிறுநீர் பாதையில் தொற்று அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ பூசணி, புடலங்காய், பரங்கிக்காய், வெண்டைக்காய், இதில் வெந்தயக்கீரை இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அந்த சிறுநீர் பாதை தொற்றுலாம் சரியாயிடுங்க. கர்ப்பிணிகள் எளிமையாக சின்ன சின்ன வேலைகள் தான் செய்யலாம். முக்கியமாக ஒரு 15 to 30 minutes தான் வாக்கிங் போகணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. எளிமையான சமையல் பண்ணுங்கள். நிமிர்ந்த மடி கூட்டுங்க. துணிங்களை அலசி காய போடுங்க. துணி துவைக்க வேணாம். நல்லா மியூசிக் கேளுங்க, நல்லா சாங்ஸ் கேளுங்க, நல்லா ஹாப்பியாக இருங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. எந்த ஒரு தேவையில்லாத விஷயம் பற்றியும் யோசிக்காதீங்க. ரொம்ப மனசுக்கு போட்டு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்காதீங்க. எதனால் இந்த அமாவாசை பௌர்ணமின்றதை சொன்னேன்னா, இந்த டைமில் வந்து கிரகத்தோட தாக்கம், அவங்க கதிர்வீச்சோட தாக்கம் இருக்கும். அதனால் அந்த டைமில் வெளியே போகக்கூடாது சொல்லுவாங்க. ஸோ அப்போல்லாம் அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க. இப்போ நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. பட் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருக்காங்கன்றதால எங்கள் வீட்டில் கிராமன்றதால இப்போ கூட அந்த மாதிரி டைமில் யாரையும் வெளியே அனுப்ப மாட்டாங்க. மீன்ஸ் எங்கன்னா லாங் ட்ராவல், நைட்டில் போய் தங்குறது, அமாவாசை வருதுன்றப்போ 2 நாள் முன்னாடியே அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி ஈவன் நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, 4, 6, 8 இந்த மாதிரி நாளில் ஊருக்கு அனுப்ப மாட்டாங்க. 7, 9, 3, 5 இந்த மாதிரி மாதங்களில் தான் ஊருக்கு அனுப்புவாங்க. அது எங்கள் ஊர் சைடு ஃபாலோ பண்ணுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போது குழந்தை உங்கள் வயிற்றுல இருக்கு இல்லையா, அந்த குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக கொழு கொழுன்னு நல்ல முறையில் உங்கள் நார்மல் டெலிவரி ஆகும். உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.